ஆங்கிலத்தில் வாக்கியம் அமைப்பது எப்படி? நான் ஆப்பிள் சாப்பிடுகிறேன். இதில் நான்னா ஐ அப்படின்னு தெரியும், ஆப்பிள்னா ஆப்பிள், சாப்பிடுகிறேன்னா ஈட். அப்போது நான் ஆப்பிள் சாப்பிடுகிறேன் அப்படி சொன்னால் ஐ ஆப்பிள் ஈட் அப்படின்னு வருமா? தப்பு, அப்படி வராது. ஐ ஈட் ஆப்பிள் அப்படி தான் வரும். ஏன் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த வாக்கியத்தை உதாரணமாக எடுத்துக்கலாம். நான் ஆப்பிள் சாப்பிடுகிறேன். இதில் நான் அப்படிங்கிறது சப்ஜெக்ட். அதாவது இந்த வாக்கியம் யாரை பற்றி? என்னை பற்றி. அப்போது இந்த நான் அப்படிங்கிற என்னை பற்றி தான் இந்த வாக்கியம், நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு. அதனால நான் தான் இந்த வாக்கியத்தோட சப்ஜெக்ட். நான் வந்து என்ன செய்கிறேன்? ஆப்பிள் சாப்பிடுகிறேன். அப்போ இந்த ஆப்பிள் சாப்பிட்ற அந்த ஆப்பிள் தான் வந்து ஆப்ஜெக்ட். சாப்பிடுகிறேன் அப்படிங்கிறது நான் செய்யக்கூடிய செயல். இது வந்து நம்ம ஆங்கிலத்தில் வேர்ப் பார்த்துருப்போம், வினை. தமிழில் வந்து வினைச்சொல். இப்போது நான் ஆப்பிள் சாப்பிடுகிறேன். அப்போது தமிழில் வாக்கிய வடிவம் எப்படி இருக்குன்னா, அடிப்படையில் சப்ஜெக்ட் முதல்ல, அப்புறம் ஆப்ஜெக்ட், அதுக்கப்புறம் வேர்ப். இதே ஆங்கிலத்தில் பார்த்தோம்னா சப்ஜெக்ட் முதல்ல, வேர்ப் இரண்டாவதா, ஆப்ஜெக்ட் மூன்றாவதாக இருக்கும். அதாவது நான் ஆப்பிள் சாப்பிடுகிறேன் அப்படின்னா ஐ ஈட் ஆப்பிள். அப்போது இதில் ஐ தான் சப்ஜெக்ட். ஏன்னா ஐங்கிறது நான், ஈட் ஈட்டுங்கிறது தான் வேர்ப், சாப்பிடுகிறேன். ஆப்பிள் அப்படிங்கிறது ஆப்ஜெக்ட். அப்போ தமிழில் சப்ஜெக்ட் முதல்ல, அப்புறம் ஆப்ஜெக்ட், அப்புறம் வேர்ப் அப்படின்றது ஆங்கிலத்தில் சப்ஜெக்ட் முதல்ல, வேர்ப் ரெண்டாவதா, ஆப்ஜெக்ட் மூணாவதா. இதுதான் நம்ம நான் ஆப்பிள் சாப்பிடுகிறேன்னா ஐ ஆப்பிள் ஈட்டு ஏன் வராது அப்படிங்கிறது இப்போ நம்ம நல்லா தெரிஞ்சிருப்போம். சில உதாரணங்களை பார்க்கலாம். நான் புத்தகம் படிக்கிறேன். இதில் நான் சப்ஜெக்ட், புத்தகம் ஆப்ஜெக்ட், படிக்கிறேன் வேர்ப். அப்போ நான் புத்தகம் படிக்கிறேன்னா ஆங்கிலத்தில் சொல்லும்போது சப்ஜெக்ட் முதல்ல வரும். நான் படிக்கிறேன், அது வேர்ப் தான் ரெண்டாவது வரும். படிக்கிறேனுக்கு ரீட். எதை படிக்கிறேன்? புத்தகத்தை படிக்கிறேன். I read a book. இதுதான் ஆங்கிலத்தில் நான் புத்தகம் படிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஐ ரீட் அ புக். அடுத்ததான் அவள் கால்பந்து விளையாடுகிறாள். இதில் அவள் சப்ஜெக்ட், கால்பந்து ஆப்ஜெக்ட், விளையாடுகிறாள் வேர்ப். இப்போது ஆங்கிலத்தில் முதல்ல வர வேண்டியது சப்ஜெக்ட். அவள், அதாவது ஷீ, என்ன செய்கிறா? விளையாடுகிறாள். விளையாடுகிறாளுக்கு பிளேஸ். இதெல்லாமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ், சாதாரண நிகழ்காலம்.
விளையாடுகிறாளுக்கு பிளேஸ். என்னை விளையாடுகிறாள்? என்ன விளையாடுகிறாள்? ஃபுட்பால், கால்பந்து. அதனால் அவள் கால்பந்து விளையாடுகிறாள் அப்படின்னா she plays football. அடுத்தது பூனை பால் குடிக்கிறது. இதில் சப்ஜெக்ட் வந்து பூனை, அதை பற்றி தான் சொல்கிறோம். அது என்ன செய்யுது? அது குடிக்குது. எதை குடிக்கிறது? பாலை குடிக்கிறது. இப்போது பூனை பால் குடிக்கிறதுக்கு ஆங்கிலத்தில் பூனைங்கிற சப்ஜெக்ட் ஃபஸ்ட்டு வரும். சப்ஜெக்ட் பூனை. அது என்ன செய்கிறது? குடிக்கிறது, ட்ரிங்க்ஸ். எதை? பாலை. Cat drinks milk. அடுத்ததா நாய் வீட்டை காக்கிறது. இதில் நாய் சப்ஜெக்ட், வீட்டை ஆப்ஜெக்ட், காக்கிறது வேர்ப். இப்போது ஆங்கிலத்தில் சப்ஜெக்ட் முதல்ல நாய். அது என்ன செய்கிறது? வேர்ப் காக்கிறது, கார்ட்ஸ். எதை காக்கிறது? வீட்டை, the house. Dog guards the house. நாய் வீட்டை காக்கிறது. அவன் கடிதம் எழுதுகிறான். இதில் சப்ஜெக்ட் அவன், கடிதம் ஆப்ஜெக்ட், எழுதுகிறான் வேர்ப். இப்போது இது ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறோம்? சப்ஜெக்ட் முதல்ல. ஸோ அவன்கிறதுக்கு ஹீ. அவன் என்ன செய்கிறான்? எழுதுகிறான், ரைட்ஸ். வேர்ப் வந்து ரைட்ஸ். எதை எழுதுகிறான்? கடிதம் எழுதுகிறான், கடிதத்தை எழுதுகிறான். A letter. He writes a letter. அவர்கள் உணவு சமைக்கிறார்கள். இதில் அவர்கள் சப்ஜெக்ட், உணவுங்கிறது ஆப்ஜெக்ட், சமைக்கிறார்கள்ங்கிறது வேர்ப். அப்போது சப்ஜெக்ட் முதல்ல வரணும். தே, அவர்களுக்கு தே. என்ன செய்கிறாங்க? வேர்ப். என்ன செய்கிறாங்கன்னா குக் பண்ணுறாங்க. They cook. எதை சமைக்கிறார்கள்? உணவு. They cook food. அவர் பழங்கள் விற்கிறார். அவர் சப்ஜெக்ட், பழங்கள் ஆப்ஜெக்ட், விற்கிறார்ங்கிறது வேர்ப். இப்போ ஆங்கிலத்தில் சப்ஜெக்ட் முதல்ல அவர், அவருங்கிறதுக்கு ஹீ. அவர் என்ன செய்கிறார்? விற்கிறார், செல்ஸ். He sells. எதை விற்கிறார்? பழங்களை விற்கிறார். He sells fruits. அடுத்ததா அவன் தொலைக்காட்சி பார்க்கிறான். இதில் அவன் சப்ஜெக்ட், தொலைக்காட்சி ஆப்ஜெக்ட், பார்க்கிறான் வேர்ப். இப்போ ஆங்கிலத்தில் சப்ஜெக்ட் முதல்ல, அவனுக்கு ஹீ. அவன் என்ன செய்கிறான்? பார்க்கிறான், வாட்சஸ். He watches. எதை பார்க்கிறான்? தொலைக்காட்சி, டெலிவிஷன். He watches television. அவன் கதை சொல்லுகிறான். இதில் அவன் சப்ஜெக்ட், கதை ஆப்ஜெக்ட், சொல்லுகிறான் வேர்ப். அப்போது சப்ஜெக்ட் முதல்ல, அவனுக்கு ஹீ, சொல்லுகிறான் அதுதான் வேர்ப். சொல்லுவதுக்கு என்ன? டெல். சொல்லுகிறான், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் டெல்ஸ். கதை, ஒரு கதை சொல்கிறான், அதுதான் he tells a story. அவள் தேநீர் குடிக்கிறாள். இதில் சப்ஜெக்ட் அவள், தேநீர் ஆப்ஜெக்ட், குடிக்கிறாள் வேர்ப். அப்போது சப்ஜெக்ட் முதல்ல அவள், அவளுக்கு ஷீ. அவள் என்ன செய்கிறாள்? குடிக்கிறாள். அதான் வேர்ப். அவள் செய்யக்கூடியது தான் வேர்ப். She drinks. என்று எதை குடிக்கிறாள்? தேநீர், டீ. She drinks tea. அப்போ ஆங்கிலத்தில் சொல்லும்போது முதல்ல சப்ஜெக்ட் வரும், அடுத்தது வேர்ப் வரும், அதுக்கப்புறம் ஆப்ஜெக்ட் வரும். அவன் ரொம்ப சிம்பிளான உதாரணமாக நம்ம முதல்ல பார்த்தது தான். நான் ஆப்பிள் சாப்பிடுகிறேன் அப்படின்னா ஐ ஈட் ஆப்பிள். ஐ நான் சப்ஜெக்ட், ஈட் சாப்பிடுவது வந்து வேர்ப். அதுக்கு அடுத்தது object apple. Subject, verb, object. அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.